விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடத்தப்படும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு யாரை வேண்டுமானாலும் அவர்கள் அழைக்கலாம், ஆனால் கூட்டணி என்பது திமுகவோடு தான் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
மாவட்டத்தினுடைய விரிவாக்க, மாவட்டத்தினுடைய வளர்ச்சிப் பணிகள் எப்படியெல்லாம் நடைபெற வேண்டும், என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் விவாதிக்கப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கு அதிக அளவிலே பட்டாக்கள் வழங்க வேண்டும். அவர்களுக்கு வீட்டுமனை இல்லாமல் இருக்கக்கூடாது, வீட்டுமனை இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடாது என்கின்ற நிலையிலே ஏறக்குறைய ஒரு 10-12,000 பேருக்கு நீங்கள் உடனடியாக தயார் செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் விடுக்கப்பட்டு அதனை அத்தனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு தாசில்தாருக்கும் அதனை இன்ஸ்ட்ரக்ஷனாக தந்திருக்கின்றார்கள். அது தவிர மாற்றுத்திறனாளிகள், அதே போல் ஆதரவற்ற கைம்பெண்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். முதியோர் உதவித்தொகை உடனடியாக கிடைப்பதற்காக துணை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் அரசு காப்பீட்டு திட்டத்திலே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை உடனடியாக அந்த அறுவை சிகிச்சைக்கு தயாராவதற்கு முன்னரே உடனடியாக அவர்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடியும். எனவே இவையெல்லாம் இன்றைக்கு இங்கே விவாதிக்கப்பட்டு அவற்றுக்காக பதில்கள் பெறப்பட்டன. மாநில அரசினுடைய நிதிகள் ஒழுங்காக செயல்படப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு கொடுக்கிறது PMGSY திட்டம்லாம் ரொம்ப குறைச்சலான தொகை. அதில் வீடுகள்லாம் கட்ட முடியாத அளவுக்கு மிக குறைவான தொகையை தருகிறார்கள். எனவே அதை பெற்றிருக்கின்றவர்கள் தான் ஒழுங்காக கட்ட முடியாமல் தடுமாறிக்கொண்டு சொந்த பணத்துக்காக தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
திருமாவளவன் இன்னைக்கு வந்து அவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அதிமுக அழைப்பு விட்டுருக்காரு. அதான்.
சார், யார் யாரை வேணாலும் அழைக்கலாம். அதெல்லாம் நம்ம போய் அது குற்றம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது, அதை தப்பு பார்க்க முடியாது. ஆனால் அவர் தலைவர் தளபதியோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றார். தலைவர் தளபதியை என்றைக்குமே விரும்புகிற ஒரு சிறந்த நண்பராக இருக்கக்கூடியவர் தான் திருமாவளவன் அவர்கள். எனவே திருமாவளவன் யாரை அழைத்திருந்தாலும் கூட அவர் தளபதியை விட்டு நிச்சயமாக போகமாட்டார்.